அடுத்த நாள் நோன்பு பிடிப்பாங்க. ஷவ்வாலுடைய 6 நோன்புகள் சுன்னத்தான நோன்புகள். சில சகோதரர்கள் கேட்டாங்க, வெள்ளிக்கிழமை நாள் நான் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு பிடிக்க இயலுமான்னு கேட்டாங்க. வெள்ளிக்கிழமை மாத்திரம் இந்த ஷவ்வாலுடைய 5 நாளும் நோன்பு பிடிக்க கிடைக்கல, வெள்ளிக்கிழமை மாத்திரம் எனக்கு நோன்பு பிடிக்க இயலுமா ஹஸ்ரத் என்று கேட்டாங்க. முக்கியமான கேள்வி. வெள்ளிக்கிழமை மாத்திரம் நோன்பு பிடிக்க இயலுமா ஏலாவா என்றது எல்லாத்துக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமான ஒரு கேள்வி ஒன்றுதான் அது. அதுவும் ஷவ்வாலுடைய நோன்பு பிடிச்சு கொண்டு அந்த தொடரான நோன்பு பிடிக்கிறவங்க பிரச்சனையில பிடிச்சு கொண்டு போவாங்க. திடீரென்று ஷவ்வாலுடைய அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் வரக்கூடிய போன வெள்ளிக்கிழமை நோன்பு பிடிக்க இயலுமா, நான் இவ்வளவு நாளா பிடிக்கல, சில சங்கடங்கள் இருந்துச்சு, இப்ப பிடிக்க இயலுமான்னு கேட்டாங்க. அப்படி இருந்தால் இதுல சொல்லப்படும் வந்து பொதுவாக கலா நோன்புகள் அல்லது ஃபர்லான நோன்பு விடுபட்டிருக்கும், அது வெள்ளிக்கிழமை பிடிக்கலாம். இந்த ரமதானுடைய மாசத்துல சிலவங்க நோயாளிகளாக ஆகினாங்க. அவங்க சொல்லுவாங்க, அதுல எனக்கு 5 நோன்பு விடுபட்டுட்டு, இப்ப அவர் 5 நோன்பு கலா செய்யணும். எப்படி செய்யறது? அவருக்கு நேரம் கிடைக்கிற நேரம் 5 நோன்பை கலா செய்வார். அதுல ஒன்று வெள்ளிக்கிழமை நாள் மாத்திரம் அவன் கலாவுடைய நோன்பை என்ன செய்யலாம், பிடிக்கலாம். தாராளமாக உலமாக்கள் அனுமதி கொடுத்திருக்கிறார். கலாவுடைய நோன்பை வெள்ளிக்கிழமை மட்டும் பிடிக்கிறாரு, பிரச்சனை இல்லை, அனுமதி கொடுத்திருக்கிறார். கலாவுடைய நோன்பு, அதாவது அவருக்கு அந்த நோன்பு தவறி இருக்குது. அப்படி இல்லாட்டி நேர்ச்சை வச்சிருக்கிறார், ஏதாவது இந்த காரியங்கள் நிறைவேறினா நான் நோன்பு பிடிப்பேன். இப்ப இது இவருக்கு ஃபர்லாகிடும், இது இவருக்கு ஃபர்லாகிடும். இப்ப இவருக்கும் என்ன செய்யலாம் என்றால் ஷரீஅத்து மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்குது, இவருக்கும் என்ன செய்யலாம், அந்த நாள்ல என்ன செய்யலாம், நோன்பு பிடிக்கலாம். எந்த நாள்? வெள்ளிக்கிழமையுடைய நாள் இவருக்கும் நோன்பு பிடிக்கலாம். அது இல்லாம எங்களுக்கு இன்னொரு கேள்வி வரும், அப்ப சுன்னத்தான நோன்புகள் நீங்க சொன்னீங்க, நேர்ச்சியா சரி, ஃபர்லான நோன்பு சரி, கலாவான நோன்பும் சரி, இது இல்லாம சுன்னத்தான நோன்புகள் பிடிக்கலாமா என்ற ஒரு கேள்வி வரும். எப்ப வெள்ளிக்கிழமை மாத்திரம். அப்ப இத உலமாக்கள் தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. ஒன்று இருக்குது சுன்னத்தான நோன்ப, இது ரெண்டாக பிரிக்கப்படும், ரெண்டாக பிரியும். ஒன்று கால நேரம் குறிப்பிடப்பட்ட நோன்புகள், காலம் சொல்லப்பட்டிருக்கும், நேரம் சொல்லப்பட்ட சுன்னத்தான நோன்பு. இன்னொன்று இருக்குது கால நேரம் சொல்லப்படாத நோன்புகள். உதாரணம் சொன்னா உங்களுக்கு நல்லா விளங்கும். சரி, உதாரணமாக காலம் குறிப்பிடப்பட்ட நோன்பை நாங்க ஃபர்ஸ்ட் பார்ப்போமே. காலம் எதுல சொல்லப்பட்டிருக்குது, காலம் சொல்லப்பட்ட நோன்புகள் எது எது சுன்னத்தான நோன்புகள் என்று சொன்னால், உதாரணமாக உங்களுக்கு தெரியும், அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு பிடிப்பாங்க. ஹஜ்ஜிக்கு போகாதவங்க இங்கே இருப்பாங்களே, இங்கே இருக்கக்கூடியவங்க ஹஜ்ஜி பெருநாளைக்கு முந்தின நாள், பிற 9வது நாள், அந்த நாள் அரஃபாவுடைய தினம். சில நேரத்துல அது வெள்ளிக்கிழமை வரலாம், இப்ப எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அரஃபாவுடைய நோன்பு நபியவங்க பிடிக்க சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை ஹதீஸ் வந்திருக்கி தனியா நான் வேறையா சொல்லுவேன், தடுத்தும் இருக்கிறாங்க தனியா நோன்பு பிடிக்க வானம் என்று. இப்ப எங்களுக்கு இன்னும் இது என்ன செய்யறது? வெள்ளிக்கிழமை நாள் தான் அரஃபாவுடைய நோன்பு வருது என்றால் தாராளமா உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, உங்களுக்கு என்ன செய்யலாம், தாராளமாக அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை தான் வருது என்றால் உங்களுக்கு தாராளமாக பிடிக்கலாம். உங்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இத போல உதாரணமாக இன்னொரு நோன்பு சொல்றாங்க, ஆஷூரா தாஷுவாவுடைய நோன்பு. ஆஷூரா தாஷுவாவுடைய நோன்பு உங்களுக்கு தெரியும். ஆஷூராவுடைய நோன்பு மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா ஃபிரௌன் இடத்திலிருந்து பனு இஸ்ரவேல் இடத்திலிருந்து பாதுகாத்த நாள். அந்த நாளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஷூராவுடைய 10வது நாள் பாதுகாத்தான் அல்லாஹ் தஆலா. அப்ப இதுக்கு மாற்றம் செய்யுங்க, யூதர்களும் நோன்பு பிடிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஹூதிகளுக்கு மாற்றம் செய்யுங்க, 9வது நாள் சேர்த்து பிடிங்க. அப்ப தாசுஆ ஆஷூரா. இப்ப இந்த நாள்ல வெள்ளிக்கிழமை வருதுன்னு வைங்களேன், உதாரணமாக 10வது நாள் சரியா வெள்ளிக்கிழமை வருது. நபியவங்க ஹதீஸ்ல சொல்லிக்கிறாங்க நோன்பு பிடிங்க. அந்த நாள் வெள்ளிக்கிழமை வருது என்றால் பிரச்சனையே இல்லை, என்ன செய்யலாம், தாராளமாக குடிக்கலாம் என்றது உலமாக்கள் மிச்சம் தெளிவாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதிக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், துல்ஹிஜ்ஜாவுடைய மாத ஆரம்ப 8 நாட்கள் குடிப்பாங்க நோன்பு. துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப நாட்கள் 10 நாட்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியம் செய்யறாங்க. அந்த 10 இரவும் சிறப்பானதுதான். இன்ஷா அல்லாஹ் இப்ப எங்களுக்கு அடுத்த கட்டம் எங்கட ஹஜ்ஜி பெருநாளுடைய காலம் நெருங்க போகுது. ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா. அப்ப ஷவ்வால் இருக்கிறோம். அப்ப அந்த நாள், அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள்ல ஒரு நாள் வெள்ளிக்கிழமையா வரும், சில தாராளமா பிடிக்கலாம். அப்ப இதெல்லாம் காலம் நேரம் குறிப்பிடப்பட்ட நோன்புகள். உங்களுக்கு தெரியும், வளமையா பெருநாள் முடிஞ்சு அதாவது ஈதுல் ஃபித்ருடைய அதாவது பெருநாள் முடிஞ்சதுக்கு போல 6 நோன்பு தொடராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சிருக்கிறாங்க. இப்ப இதுல வெள்ளிக்கிழமை வரும், தாராளமா பிடிக்கலாம். இதெல்லாம் காலம் சொல்லப்பட்ட நோன்புகள். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாதமும் பிறை 13, 14, 15 3 நாட்கள் சுன்னத்தான நோன்பு. இதுலயும் வெள்ளிக்கிழமை வரலாம். இவருக்கும் என்ன செய்யலாம், இதுலயும் பிடிக்கலாம். என்றால் இதெல்லாம் காலம் நேரம் சொல்லப்பட்ட தெளிவான விடை. இதுக்கு எல்லாத்துக்கும் உலமாக்கள் தெளிவாக ஆதாரங்கள் எழுதியிருக்கிறாங்க. அடுத்த நோன்பு தான் காலம் குறிப்பிடப்படாத நோன்பு. உதாரணமா இப்ப இன்றைக்கு ஒருத்தர் நினைக்கிறாரு, நான் நோன்பு நாளைக்கு குடிக்கணும். இது ஆஷுராவும் இல்ல, தாசுவாவும் இல்ல, அரஃபாவுடைய நோன்பும் இல்ல. உதாரணமா நாளைக்கு குடிக்க போறார். உதாரணமா வைங்களே, நாளைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. அவருக்கு குடிக்க இயலுமான்னு கேட்டா குடிக்கலாம்.
நாளைக்கு சுன்னத்தான நோன்பு பிடிக்க போறாரு, என்ன செய்யலாம்? பிடிக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த ஒரு நாள் இருக்குது. லா தஹுஸ்ஸு லைலத்துல் ஜும்ஆ என்று ஒரு ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க, மிச்சம் தெளிவாக வந்திருக்குது. ஜும்மாவுடைய முந்தின நாள் வியாழக்கிழமை நியத்து வைக்கிறார், வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு பிடிக்க போறேன். இப்ப இவருக்கு தடை வந்தீங்க. என்ன தடை? உலமாக்கள் சொல்றாங்க, ஏதாவது அந்த ஒரு தினத்துல மாத்திரம் நோன்பு நோக்கிறது மக்ரூ ஆக அறிஞர்கள் சொல்றாங்க. மக்ரூ, மக்ரூ என்ற என்ன? வெறுக்கப்பட்டது. இந்த மக்ரூஹான விடயம் நாங்க செய்யாம இருக்கிற மட்டுக்கும் நல்லது. அப்ப அந்த நாள் மாத்திரம், வெள்ளிக்கிழமை மாத்திரம் அல்லது சனிக்கிழமை மாத்திரம், நபி ரெண்டையும் தடுத்திக்கிறாங்க, மாத்திரம் நோன்பு பிடிக்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க? தெளிவாகவே தடுத்திட்டாங்க. இது எது? நேரம் காலம் குறிப்பிடப்படாத நோன்புகள். அது இல்லாம நேரம் காலம் குறிப்பிடப்பட்ட நோன்புகள் வெள்ளிக்கிழமை தாராளமா என்ன செய்யலாம், குடிக்க இயலும் என்றதை மிச்சம் தெளிவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்கள் மிச்சம் வந்து.